Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னடா வந்து இன்றைக்கி இன்டர்வியூ ஷூட் பண்ணுறது வந்து வேறு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும்னு உங்களுக்கு தோணிருக்கும். இருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் யார் வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு முதல்ல எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இவங்க வீட்டுக்கு வந்தேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செம்ம ஷாக் ஆகிடுவீங்க. நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுங்கெல்லாம் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று உட்காந்தது இன்றைக்கி தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எதுக்கு வந்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பர்சனலாகவே எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லாமல் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து அக்காவும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, வாடி ரொம்ப நாள் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பஸ்ஸில் உட்காந்து பதினொ பதினொன்னா முப் பதினொன்று முப்பதுக்கு வந்து உட்காந்துட்டேன் பஸ்ஸில். இங்கேருந்து ஜெகசிங்பூர்லேருந்து நான் இங்கே வந்து உட்காந்துட்ருக்கிறது வந்து பாலிகோத்தாவில், பாலிகோத்தாலேருந்து ஜெகசிங்பூர், ஜெகசிங்பூர்லேருந்து கட்டக் போயிட்டு அங்கேருந்து கட்டக்லேருந்து கட்டக் ஸ்டேஷன் வந்து போய் அந்த மாதிரி தான் போனேன். அதுக்கப்புறம் வந்து என்னை கூப்பிட மாமா வந்ததுக்கப்புறம் நானும் வந்து போயிட்டுருந்தேன். போ போயிட்டு ரொம்பவே வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா நான் போகிறதுக்குள்ளவே ஏழரை ஆகிடுச்சி ஈவினிங். நான் கொஞ்சம் பயந்துட்டேன். ஏன்னா தனியாக அந்த அவ்வளோ தூரம் போகிறது அப்படின்றது வந்து எங் எப்போவுமே போனது கிடையாது. டே டைமில் போயிட்டு வந்துடுவேன். ட்ரெயினில் அப்படின்ற போது தனியாக வர்றது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் மாமா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. போன இடம் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. நல்லா கிராண்டாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த சிவராத்திரிக்கு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க போல். அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ட்ராவல் பண்ணது காலையில் வந்து பதினொன்றரை மணிக்கு ஆரம்பித்தது. கரெக்டாக பாலேஸ்வர் வர்றதுக்குள்ளே வந்து ஏழு ஏழரை ஆயிடுச்சு. ஆமாம், ஏழரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ லேட் ஆகிடுச்சி வர்றதுக்குள்ளே வந்து. அதுக்கப்புறம் வந்து மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஏழரையில் வந்து ஸ்டேஷன்லேருந்து ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவர் ட்ராவலிங் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சிவராத்திரிக்காக போட்டிருக்காங்க. அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சா. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நானும் மாமாவும் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அக்காவும் நானும் என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க நீங்களே பாருங்கள்.
இருங்க.
சாரி,
எதுக்கு?
தெரியல, ஆனால் அற வச்சேனான்னு.
ஐயோ எப்பா, இதை பார்க்கும்போது வீடு மாதிரியே தெரியல.
ஆ
நான் கோயில் வச்சு ரொம்ப பெருசாக வீடுல பார்க்கும்போது பெருசாக இருக்காது.
ஆ சரி, பார்த்துட்டு இப்படியே போ, பார்த்துட்டு போ.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சுங்க பாருங்க.
ମିଠା ଗୋଟେ ଖା। ନେ।
ନା ମୁଁ କାଇଁ
ହୁଁ, ତୋର କଣ? ନେ, ଟିକେ ଖା।
டீ குடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க.
ବସୁନ।
ତୁ ଦେମି ଆହୁରି ନେ।
ହଁ, ଏଇଠି ଅଛି, ବସ।
ବସୁନା ବସ କାମ ଅଛି।
ରଖିଦେ, ମୁଁ ରଖିଦେଇ ଆସେ।
எப்படி உட்காந்துருக்க? மனசாட்சி இல்லாமல் இப்படி வீடியோ எடுக்கிற.
இன்னும் கருப்பா தெரியுது. ஆமா பண்ற?
ଏଇ ବାବା, ଏଡେ ଏଡେ ବଡ଼ କଲୁଣି କାଇଁ?
ஆ
இன்னைக்கு வேலைக்கிழமையா, அதனால் வந்து வீட்டில் அன்னைக்கு எனக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு சப்பாத்தி செய்கிறேன்.
ஆ ஆ ம் மூஞ்சி தெரியலக்கா.
அது கூடி அது கூடயே ரெண்டு போனா போட்டோன்னு சொல்லிட்டு உனக்கு தரலான்னு சேர்த்து ரெண்டு மாவு வாங்க வரும்.
நீ என்ன போனா போனான்னு கொடுக்குறது?
உனக்கு மட்டும் தனியாக ரெண்டு வச்சுருக்கேன் பாரு.
நானே மொத்த காயதவ நீ தபட்டி.
என்ன என்ன
நான் பாருங்க, எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அண்ணன் இருக்காங்க. நீ ரெண்டாவது தான். அசிங்க ஆயிட்ட, அசிங்கப்படுத்திட்டல இல்லையா? வெக்கமா இல்லை
அன்றைக்குமே நான் ரெண்டாவது அக்கா தான் சொல்லுவேன்.
எப்படி?
அது அப்படிதான்.
பாருங்க, தோசை செ தப் சப்பாத்தி செஞ்சுட்டு இருக்கா.
தோசையா சப்பாத்தி வளரும் வளரும்.
ஐயோ வாய் ஒளருது ஒளருது.
ஏன்னா அங்கே வீட்டில் ச தோசை தின்னு தின்னு உனக்கு பழகிடுச்சு இல்லை, அதனால தோசை தோசைன்னு வருது.
சரி ஓகே, சமைக்கலாம்.
இது சமைக்கலாம்.
இங்கே பாருங்க,
அண்ணி என்ன சமைக்கிறாங்கன்னு
என்னம்மா சரண்யா பண்ணுறீங்க?
ம்
மூஞ்ச காணோம், தெரியல.
விளையாடிங்கிறோம்.
ஓ விளையாடுங்க. செத்து செத்து விளையாடலாமா?
விளையாடிங்கிறோம் பார்க்குறியா? ஆ,
எப்படி செத்து செத்து விளையாடலாமா இல்லை விளையாட விளையாட செத்து சாகலாமா?
நம்ம வேலை செய்யத்தே சாப்பிட்ற மாதிரி தான்
இங்கே பாருங்க, இன்றைக்கி வந்து தோ சப்பாத்தி. இன்றைக்கி வந்து வேலைக்கிழமை. இந்த வீடியோ எப்போது வரும்னு எனக்கு தெரியாது.
வரும்னே தெரியாது.
ம்
குந்தாணி லைட் ஆஃப் பண்ணி குந்தாணி.
வெளில வந்திருக்கோம், உட்காந்துட்ருக்கோம்.
வரான் வரான் வரான்.
ஹரி வந்துட்டுருக்கான். என்னை பார்த்த உடனே என்ன ரியாக்ஷன் அடிக்கிறான்னா அக்கா கிட்ட சொல்கிறேன். அக்கா வீடியோ எடுப்பாங்க, நானும் வீடியோ எடுப்பேன், பார்க்கலாம். வந்துட்டுருக்கான் வந்துட்டுருக்கான், வெயிட் பண்ணலாம். ஹரி இங்கே வா அப்படின்னு சொல்லுக்கா. ஹரியை தான் இன்றைக்கி சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அக்காவுக்கு தெரிஞ்சிச்சு, மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு.
கட் பண்ணு. அப்படியே பண்றியா? அவன் வரட்டும்.
வராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹரி வரா வரா.
என்ன சாமி, என்னடி தங்கம் இன்னைக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே வரீங்க? படிச்சீங்களா? என்ன படிச்சீங்க?
ஐயோ பின்னாடி போவா சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஆச்சு? நம்பலையா? நாதான் வாயில கைய வச்சுக்கிட்டு எடுக்கவே இல்லை. ஐயோ
என்ன சாமி?
ஹரி இங்க வாங்க, இங்க வா. பாருங்க மாமா, இது யாருன்னு தெரியல.
இல்ல ஃபர்ஸ்ட் அங்க இருந்து வந்தோம்.
இப்படி சுத்தி
அசுஜந்தி தீதி அசுந்தி எட கோண கே
கியே அசுரஜமதி கியே. நீங்களே பார்த்துருப்பீங்க ஹரி வந்து எவ்வளோ ஷாக் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்பவே இல்லை அவன் என்னை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து தோ சப்பாத்தி, அதுக்கப்புறம் பொரி, இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஹரி கூட வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இது வந்து காலையில் சாப்பாடு, அதை சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து பொரியல் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நைட் வரும்போதே உங்களுக்கு காமிச்சிட்டு இருப்பேன். சரண்யா அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள்,
ஹாய் நானி, அவுட்டி காசுனு அவ்வளோ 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 நம்பவே முடியல ராதா வருவா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்ததில் எவ்வளோ ஹாப்பி திதி மாஸ்டர் உங்க ஹாப்பி சத்தர
என்ன ஹாப்பி நாய் கோணு தீதி, ஹாப்பி நாய் கோணு.
हैप्पी बहुत। हाँ, हैप्पी।
எனக்கு பிடிக்கல கோணு தீதி, என் கோணு தீதி எனக்கு பிடிக்கல.
ना।
எங்கள் கியூட் அண்ணி இது. இவ்வளோ தான். வந்த உடனே வந்து அவ்வளோ ஹாப்பி ஆயிட்டாங்க.
இதெல்லாம் சும்மா போங்க.
நான் குள்ளமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆகிட்டு தான் இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாருமே செம்ம ஹாப்பி. நானும் ரொம்ப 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 ஹாப்பி. எதுக்கு வந்திருக்கேன், என்ன வந்திருக்கேன் அப்படின்னால எதுவும் கேட்காதீங்க. எனக்கு தோணுச்சு வந்திருக்கேன், அவ்வளோதான்.
வந்திருக்கோம் வந்திருக்கோம் இல்லை வந்திருக்கா.
வந்திருக்கேன், நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
ம் வேற யாரும் வரல.
வேறு யாரும் வரல, நான் தனியாக தான் வந்தேன். அங்கேருந்து மாமா வந்து என்னை கூப்பிட்டுட்டு வந்தாங்க.
கொஞ்சம் வந்து அவளுடைய ஹைட்டுக்கு வந்து மண்டை ஃபுல்லாக தெரியும், எங்களுடைய ஹைட்டுக்கு வந்து மண்டை கொஞ்சம் கீழே உள்ள தெரியும்.
ஓகேவா? ஓகேவா? கைய
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
சரண்யா அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சரண்யா அக்கா வீடு இதுதான். ஓகே, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு திருப்பி ஒடிசாவுக்கு மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ இப்போ மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, ஒடிசாக்கு மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன்.
இது வந்து பாலேஸ்வரமா, அது வந்து ஒடிஸ், அது வந்து வேற ஜெகசிங்பூர்.
அது ஜெகசிங்பூர். ஆஹா, கட்டக் ஜெகசிங்பூர், மயூர்பஞ்ச்.
ம் ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, தப்பான வார்த்தை அது.
எதில் தப்பான வார்த்தை?
ஒடியால தப்பு கிடையாது, பட் ஆ
ஒடியால தப்பு கிடையாது, அவங்க ஊர் பேரை தான் நான் சொன்னேன். பட் அது அவங்க ஊர் பேர் வந்து மயூர்பஞ்சுன்ற ஊர் தான் அது.
யாரோட பேரு?
ஆ உங்களுது ஆ ஜெகசிங்பூர்.
எங்கள்தா? ஜெகசிங்பூர்.
ஆ ஆ ஓகே, கௌசல்யாவுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. எங்கள் அண்ணா வந்து எல்லாருமே நான் விஷ் பண்ணிடுங்க.
எல்லாரும் விஷ் பண்ணிடுங்கப்பா.
நானுமே சொல்ல மறந்து சொல்ல மறந்துட்டேன்.
Happy birthday Kausalya.
Happy birthday.
Thank you. Thank you.
ம் இது வ- இந்த ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு.
Happy birthday, happy birthday.
எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸுமே வாங்கிட்டு வந்திருக்காங்களோ.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நம்ம வந்து இது பண்ணிடலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye.